அந்தமானிலே வசிக்கிற அன்னை தமிழ் உறவுகளே, அன்பு வணக்கம். நான் முனைவர் கலையமுதன். அந்தமான் சிவலோக திருமடம் என்கின்ற பெயரில் அந்தமான் பகுதியிலே சைவ மதத்தினை ஆற்றுப்படுத்தி கொண்டிருக்கிற மிகுந்த மரியாதைக்குரிய ஐயா சிவத்திரு செண்பகராஜன் அவர்களுடைய அழைப்பின் பேரில் வருகிற 27ஆம் தேதி சனிக்கிழமை நான் அந்தமானுக்கு வருகிறேன். 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு நடைபெறுகிற ஒரு வைபவத்தில் அந்தமான் சிவலோக திருமடம், இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிராத்ராபூர் பகுதியில் இருக்கு. அங்கே நடைபெறுகின்ற அந்த வைபவத்தில் சைவம் கலந்து பக்தி, ஆன்மீகம், கலை, இலக்கியம், நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் என்று எல்லா தளங்களிலும் வியாபித்திருக்கிற நம்முடைய மொழியையும் பக்தியையும் கலந்து ஒரு மிக நீண்ட சொற்பொழிவை ஆற்றுவதற்காக நான் அந்தமானுக்கு வருகிறேன். 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு பிராத்ராபூர் பகுதியில் என்னுடைய பக்தி சொற்பொழிவு அந்தமான் சிவலோக திருமடத்தில் நடைபெறுகிறது. அந்தமான் பகுதியில் இருக்கிற நம்முடைய அன்னை தமிழ் உறவுகள் அனைவரும் தவறாமல் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் உங்கள் அத்தனை பேரையும் பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். சனிக்கிழமை 27ஆம் தேதி மாலை 3 மணிக்கு பிராத்ராபூர் பகுதியில் இருக்கிற அந்தமான் சிவலோக திருமடம் அனைவரும் வாரீர். 2 நாட்கள் அங்கே இருக்கிறேன். உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதற்காக ஆவலோடு காத்திருக்கிறேன். வாருங்கள். நன்றி, வணக்கம்.